அமெரிக்காவில் இந்து மத வழிபாட்டு தலம் மீது தாக்குதல். ரஷ்யா ஆஸ்திரேலிய படையினர் பாலியல் வன்முறை, ஐநா கடும் எச்சரிக்கை. பறந்து கொண்டிருந்த விமானத்தில் பயணியின் அருவருப்பான செயல், ஒருபோதும் விட்டு தரமாட்டோம், உக்ரைன் ஜனாதிபதி உறுதி. கிண்ண சாதனை படைத்த கோலி, காரணம் ஏன் தெரியுமா? ராணுவமும் புலிகளும் குற்றங்களை ஒப்புக்கொள்ள வேண்டும், வலியுறுத்தும் அமெரிக்கா. அமெரிக்காவில் இந்து மத வழிபாட்டு தலம் மீது தாக்குதல் நடத்தப்பட்ட சம்பவம் பரபரப்பு ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்காவின் இந்தியானா மாகாணம் கிரீன்வுட் நகரில் இந்து மத வழிபாட்டு தலமான சுவாமி நாராயணன் கோவில் உள்ளது. இந்த கோவிலுக்கு தினமும் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் சென்று வழிபாடு செய்து வருகின்றனர். இந்த நிலையில் சுவாமி நாராயணன் கோவில் மீது நேற்றிரவு மர்ம நபர்கள் தாக்குதல் நடத்தியுள்ளனர். கோவில் சுவரில் கருப்பு மையால் அவதூறு கருத்துக்களும் எழுதியுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக கோவில் நிர்வாகம் அளித்த புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்த போலீசார் விசாரணைகளை நடத்தி வருகின்றனர். காலிஸ்தான் ஆதரவாளர்கள் இந்த தாக்குதலை நடத்தி இருக்கலாம் என்று போலீசார் நடத்திய முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து தாக்குதல் நடத்திவிட்டு தப்பியோடிய நபர்களை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். ரஷ்யா மற்றும் ஆஸ்திரேலிய படையினர் பாலியல் வன்முறைகளில் ஈடுபடுவது குறித்து ஐக்கிய நாடுகள் செயலாளர் நாயகம் அன்டோனியோ குட்டரஸ் எச்சரிக்கை விடுத்துள்ளார். மோதல்களில் நடைபெறும் பகுதிகளில் பாலியல் வன்முறைகளில் ஈடுபடும் தரப்பினர் பட்டியலில் ரஷ்யா ஆஸ்திரேலிய படையினரும் சேர்க்கப்படலாம் எனவும் அவர் எச்சரித்துள்ளார். ஆவணப்படுத்தப்பட்டுள்ள சில வகையான பாலியல் வன்முறைகளின் வடிவங்கள் குறித்த குறிப்பிடத்தக்க கவலையின் விளைவு இது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மோதல்களின் போது இடம்பெறும் பாலியல் வன்முறைகள் குறித்து ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபைக்கான தனது அறிக்கையில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். பாலியல் வன்முறை மற்றும் ஏனைய பாலியல் வன்முறை வடிவங்களில் ஈடுபடுத்தப்படுவதாகவும் நம்பகத்தன்மை மிக்க விதத்தில் சந்தேகிக்கப்படுபவர்கள் அல்லது அவற்றில் ஈடுபடுபவர்கள் குறித்த அடுத்த வருட அறிக்கையில் ரஷ்யா இஸ்ரேலிய படையினரும் இணைத்துக் கொள்ளப்படலாம் எனவும் தெரிவித்துள்ளார். அத்துடன் அனுமதிக்க மறுத்துள்ளதால் ஆஸ்திரேலிய படையினர் பயன்படுத்தும் முறைகள், போக்குகள் மற்றும் திட்டமிட்ட பாலியல் வன்முறைகள் குறித்து உறுதியாக உறுதிப்படுத்த முடியாதுள்ளது என தெரிவித்துள்ள அவர் அனைத்து வகையான பாலியல் வன்முறைகளும் உடனடியாக நிறுத்தப்படுவதை உறுதி செய்வதற்கான நடவடிக்கைகளை ஆஸ்திரேலிய அரசாங்கம் எடுக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார். அமெரிக்கன் ஏர்லைன்ஸ் விமானம் வானில் பறந்து கொண்டிருந்த போது நீண்ட நேரமாக அதன் கழிப்பறை மூடப்பட்டிருந்தது. இதனை கவனித்த விமான பணிப்பெண் கதவை திறக்க சொல்லி உள்ளே சென்று பார்த்துள்ளார். ஆனால் விமான பணிப்பெண் பயணியின் அருவருப்பான செயலால் அதிர்ச்சி அடைந்துள்ளார். இதனையடுத்து அவரிடம் பணிப்பெண் வாக்குவாதம் செய்யும் காணொலியை பீட்டர் நோயன் என்பவர் தனது இன்ஸ்டாகிராமில் பதிவிட்டுள்ளார். விமான பணிப்பெண் கழிப்பறை கதவை வெகு நேரமாக திறக்க சொல்லியிருக்கிறார். பின் கதவு திறந்த போது அந்த பயணி சிகரெட் பிடித்துக் கொண்டிருக்கிறார். விமானத்தில் சிகரெட் பிடிக்க அனுமதி இல்லை என்ற போதிலும் அவர் இந்த செயலில் ஈடுபட்டுள்ளார். அவரின் இந்த அருவருப்பான செயலால் மற்ற பயணிகளுக்கு அசௌகரியம் ஏற்பட்டுள்ளது. அவர் பகிர்ந்துள்ள காணொலியில் விமான பணிப்பெண் தன்னை அடிக்க கையோங்கியதாக கூறுகின்றார். மேலும் அந்த நபர் தான் ஒரு வழக்கறிஞர் என்றும் சமூக ஊடகங்களில் தனக்கு இருபத்தையாயிரம் பின்தொடர்பவர்கள் இருப்பதாகவும் அவர்கள் இந்த சம்பவத்தை பார்த்துக் கொண்டிருப்பதாகவும் கூறியுள்ளார். இந்த சம்பவத்திற்கு பிறகு அமெரிக்கன் ஏர்லைன்ஸ் பிரான்சிஸ்கோ சர்வதேச விமான நிலையத்தில் பயணியை இறக்கிவிட்டுள்ளது. காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு வந்து குறித்த நபரை அழைத்து சென்றுள்ளனர்.
ரஷ்யா உக்ரைனிடையான போர் மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக நீடித்து வரும் நிலையில் இந்த போரை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் முயற்சித்து வருகின்றார். ரஷ்ய ஜனாதிபதி புட்டினுடன் நாளை பதினைந்தாம் தேதி ட்ரம்ப் பேச்சுவார்த்தை நடத்த உள்ளார். அனுமதி ஒப்பந்தத்தின்படி சில நிலங்களை உக்ரைன் விட்டுக் கொடுக்க வேண்டியிருக்கும். இரு நாடுகளும் நில பரிமாற்றங்கள் செய்து கொள்ள வேண்டும் என்றும் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக உக்ரைன் கட்டுப்பாட்டில் உள்ள டொனெட்ஸ்க் பிராந்தியத்தின் மீதமுள்ள முப்பது சதவீதத்திலிருந்து உக்ரைன் விலக வேண்டும் என்று ரஷ்ய ஜனாதிபதி புட்டின் விரும்புகின்றார். உக்ரைன் தனது கட்டுப்பாட்டில் உள்ள பிரதேசங்களிலிருந்து விலகாது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அது அரசியலமைப்புக்கு முரணானது, எதிர்கால ரஷ்ய படையெடுப்பிற்கு ஒரு ஊக்கமாக மட்டுமே செயல்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவை சேர்ந்து பேளென்ற கோழி கிண்ண சாதனை ஒன்றை படைத்துள்ளது. வழக்கமாக கோழிகள் ஐந்து தொடக்கம் பத்து வருடங்கள் உயிர் வாழும் நிலையில் பேளென்ற கோழி பதினான்கு ஆண்டுகள் உயிர் வாழ்ந்து வருகின்றது. இதற்கமைய உலகின் மிக வயதான கோழி என்ற கிண்ண சாதனையை குறித்த கோழி தன்வசப்படுத்தியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. உள்நாட்டு போரின் போது இடம்பெற்ற குற்றங்கள் உட்பட கடுமையான மனித உரிமை மீறல்களுக்கு தாமதமின்றி நீதியை வழங்கவும் வரலாற்று வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுமாறும் ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் அலுவலகம் இலங்கை அரசாங்கத்தை வலியுறுத்தியுள்ளது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் உயர் ஸ்தானிகர் வோல்கர் டர்க்கின் அண்மைய இலங்கை விஜயத்தின் பின்னர் வெளியிடப்பட்டுள்ள இலங்கையின் மனித உரிமைகளின் நிலைமை குறித்து விரிவான அறிக்கையில் இந்த விடயங்கள் தெரிவிக்கப்பட்டுள்ளன. அதற்கமைய அரசு படைகள் மற்றும் விடுதலை புலிகள் ஆகிய இரு தரப்பினராலும் இழைக்கப்பட்ட தவறுகளை அந்த தரப்புகள் முறையாக ஒப்புக்கொள்ளவும் விரிவான பாதுகாப்புத்துறை சீர்திருத்தங்களை மேற்கொள்ளவும் சுயாதீன சிறப்பு ஆலோசனைகளுடன் ஒரு அர்ப்பணிப்புள்ள நீதித்துறை பொறிமுறையை உருவாக்கவும் வோல்கர் டர்க் அழைப்பு விடுத்துள்ளார். வடக்கு மற்றும் கிழக்கில் ராணுவத்தால் கைப்பற்றப்பட்ட காணிகளை விடுவித்தல், நீண்ட காலமாக அந்த சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டுள்ள கைதிகளை விடுவித்தல் ஆகியவற்றையும் அறிக்கையில் பரிந்துரைத்துள்ளது. சுயாதீனமான அரசு வழக்கு தொடர்னர் அலுவலகத்தை நிறுவுவதற்கான அரசாங்கத்தின் நடவடிக்கையை வரவேற்கும் அதேவேளையில் சிவில் சமூகத்தின் மீதான தொடர்ச்சியான துன்புறுத்தல், தன்னிச்சையான கைதுகள், சித்திரவதை மற்றும் காவலில் வைக்கப்பட்ட மரணங்கள் குறித்து ட்ரக்கின் அறிக்கையில் எச்சரிக்கின்றது. அத்துடன் இணையவழி பாதுகாப்பு சட்டம், சர்வதேச சிவில் மற்றும் அரசியல் உரிமைகள் தொடர்பான உடன்படிக்கை சட்டம் மற்றும் முன்மொழியப்பட்ட நிறுவனம் மற்றும் தரவு பாதுகாப்பு சட்டம் மூலம் போன்ற கட்டுப்பாட்டு சட்டங்களை ரத்து செய்ய அல்லது திருத்தவும் இது வலியுறுத்துகின்றது. அதே நேரம் காணாமல் போனவர்களின் குடும்பங்களை கண்காணிப்பது மற்றும் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தொடர்ந்தும் தன்னிச்சையான கைதுகள் குறித்து ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவை கவலை வெளியிட்டுள்ளது. சித்திரவதை மற்றும் காவலில் வைக்கப்பட்டுள்ளவர்களின் மரணம் தொடர்பான வழக்குகளையும் அந்த அறிக்கை சுட்டிக்காட்டியுள்ளதுடன் பயங்கரவாத தடை சட்டத்தின் பயன்பாட்டையும் உடனடியாக நிறுத்தி வைக்குமாறு வலியுறுத்தியுள்ளது. பாதிக்கப்படக்கூடிய சமூகங்கள், குறிப்பாக மலையக தோட்ட தொழிலாளர்கள் மீது பொருளாதார நெருக்கடியின் தாக்கத்தை எடுத்துக்காட்டியுள்ள வோல்கர் டர்க், தீங்கு விளைவிக்கும் சிக்கன நடவடிக்கைகள் இல்லாமல் சமூக மற்றும் பொருளாதார உரிமைகளை பாதுகாக்க அரசாங்கத்திற்கு நிதியிடத்தை வழங்குமாறு சர்வதேச கடன் வழங்குநர்களை உயர்ஸ்தானிகர் கோரியுள்ளார். இந்த நிலையில் தேசிய ஒற்றுமை மற்றும் கடந்த கால துஷ்பிரயோகங்கள் மீண்டும் நிகழாமை என்பது உண்மையான பொறுப்பு கூறல், நல்லிணக்கம் மற்றும் மனித உரிமைகளுக்கான மரியாதை ஆகியவற்றில் சார்ந்துள்ளது எனவும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் உயர்ஸ்தானிகர் வோல்கர் டர்க் வலியுறுத்தியுள்ளார்.
அமெரிக்காவின் எஃப் முப்பத்தைந்து பி போர் விமானங்களை வாங்கும் முடிவில் இருந்து உலக நாடுகள் பின்வாங்கியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அவசர தரையிறக்கம் தொடரும் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விமானம் டேராடில் கண்டறிய முடியாது ஸ்டெல்த் தொழில்நுட்பத்துடன் உருவாக்கப்பட்டுள்ளதுடன் உலகின் மிக விலையுயர்ந்த விமானம் என்பதால் இதில் இருக்கும் தொழில்நுட்பங்களை நிறுவனம் ரகசியமாக பாதுகாத்து வருகின்றது. இந்த நிலையில் விலை மதிப்பு கொண்ட இந்த விமானங்கள் சமீபத்திய காலமாக அடிக்கடி பழுதாகி வருவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. பிரிட்டன் கடற்படையை பயன்படுத்தி வரும் இந்த வகை விமானம் கடந்த மாதம் திருவனந்தபுரம் விமான நிலையத்தில் அவசர அவசரமாக தரையிறக்கப்பட்டது. பின்னர் இருபத்தைந்து பிரிட்டன் பொறியியலாளர் குழு திருவனந்தபுரத்திற்கு வந்து விமானத்தில் பழுதை நீக்க கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு நாட்களுக்கு பிறகு அந்த விமானம் தாயகம் திரும்பியது. இதேபோன்ற ஒரு சம்பவம் ஜப்பானில் கிரிஷிமா நகரில் உள்ள ஷகோஷிமா விமான நிலையத்தில் நிகழ்ந்த நிலையில் பிரிட்டனை சேர்ந்த அதே வகையைச் சேர்ந்த போர் விமானம் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக அவசரம் அவசரமாக தரையிறக்கப்பட்டது. இதனால் ககோஷிமா விமான நிலைய ஓடுபாதை சிறிது நேரம் மூடப்பட்டதுடன் இதை ஜப்பான் பாதுகாப்பு அமைச்சகம் உறுதி செய்துள்ளது. விமானத்தில் தொழில்நுட்ப கோளாறு இருப்பதாக தெரிவித்துள்ளது. தற்போது அந்த கோளாறு சரி செய்யப்பட்டு வருவதுடன் இரு வார கால இடைவெளியில் இந்தியா மற்றும் ஜப்பான் என இரு நாடுகளின் உலகின் மேம்படுத்தப்பட்ட போர் விமானம் பழுது காரணமாக தரையிறங்கி இருக்கிறது. இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு முதல் இதுபோன்ற பனிரெண்டு தொழில்நுட்ப கோளாறு சம்பவங்கள் இந்த வகை விமானத்திற்கு நிகழ்ந்துள்ள நிலையில் இது அமெரிக்க பாதுகாப்பு தளவாட உற்பத்தி நிறுவனங்களுக்கு மற்றும் குறிப்பாக மாட்டி நிறுவனத்திற்கும் பெரிய பின்னடைவாக கருதப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. கனடாவுக்கு ராஜ குடும்பத்தின் அடுத்த அரசுமுறை பயணம் குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகியுள்ளது. மே மாதம் பிரித்தானிய மன்னர் சார்ல்ஸும் ராணி கமிலாவும் கனடாவுக்கு அரசுமுறை பயணம் மேற்கொண்டனர். ட்ரம்ப் கனடாவை அமெரிக்காவுடன் இணைக்கப் போவதாக மிரட்டிக் கொண்டிருந்த நேரத்தில் கனடா பிரதமர் கனடா பிரித்தானிய மன்னரின் கட்டுப்பாட்டில் உள்ள நாடு என்பதை ட்ரம்புக்கு உணர்த்தும் வகையில் சரியான நேரத்தில் கனடாவுக்கு பயணித்தார் மன்னர் சார்ல்ஸ். இந்த நிலையில் அடுத்த மாதம் மற்றொரு ராஜ குடும்ப உறுப்பினர் கனடாவுக்கு அரசுமுறை பயணம் மேற்கொள்ள இருக்கிறது. எடின்பர்க் கோமகளான இளவரசி சோபி செப்டம்பர் மாதம் நான்காம் திகதி முதல் ஏழாம் திகதி வரை கனடாவில் அரசுமுறை பயணத்தை மேற்கொள்ள இருக்கிறார். இளவரசி சோபி மன்னர் சார்ல்ஸின் தம்பியான இளவரசர் எட்வர்டின் மனைவி ஆவார். இளவரசி சோபி கனடாவின் ஆல்பாட்ராவில் நடைபெற இருக்கும் விளையாட்டுப் போட்டிகளின் ஐம்பதாவது ஆண்டு விழா நிகழ்ச்சிகளுக்காக அங்கு செல்ல உள்ளார். ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினுடனான சந்திப்புக்கு முன்னதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் ஐரோப்பிய தலைவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த பேச்சுவார்த்தைகளில் ஐரோப்பிய ஒன்றிய தலைவர் Ursula von der Leyen, NATO தலைவர் Mark Rutte, Britain, France, Germany, Italy, Finland மற்றும் போலாந்து ஆகிய நாடுகளின் தலைவர்கள் கலந்து கொள்ள உள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த பேச்சுவார்த்தையானது காணொலி மூலமாக இடம்பெற்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உக்ரைன் மற்றும் ரஷ்யா இடையே நடந்து வரும் மோதலில் போர் நிறுத்தம் குறித்து விவாதங்கள் நடத்தப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.